பாவமோ பெருகுதே, தேவராஜ்யம் நெருங்குதே. பாவமோ பெருகுதே, தேவராஜ்யம் நெருங்குதே. மனம் திரும்பி நீ வாழவே மன்னன் இயேசுனை அழைக்கிறார். மனம் திரும்பி நீ வாழவே மன்னன் இயேசுனை அழைக்கிறார். இந்த காலம் பொல்லாதது, உன்னை கர்த்தர் அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தில் பரலோகத்தில் உள்ள தூதர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து செய்தி சொல்கிறார்கள். அதை குறித்து மத்தேயு இப்படி எழுதுகிறார். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். பரலோக தூதர்கள் மூலமாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்பாகவே அவரை குறித்து செய்தி சொல்லப்பட்டது. பரலோகத்தில் இருக்கிற தூதர்கள் வரப்போகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மெய்யான மேசியா என்று அறிந்திருந்தார்கள். மனுக்குலத்தை பாவத்திலிருந்து ரட்சிக்கிறவர் என்பதையும் அறிந்திருந்தார்கள். இந்த சாட்சியை அவர்கள் சொல்லும்போது அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக என்று சொன்னார்கள். அவர் தம்முடைய ஜனங்களின் பாவங்களிலிருந்து அவர்களை ரட்சிப்பார். மனுக்குலம் பாவத்திலே சிக்கி தேவனை விட்டு தூரம் போயிருந்தது. சதா காலத்திலிருந்து இருக்கிறவராகிய அந்த தெய்வம் ஜனங்களை தம் பக்கமாய் கொண்டு வர விரும்பினார். எல்லா மனுஷனையும் தம்முடைய சாயலிலே அவர் உண்டாக்கியிருந்தார். அவர் எல்லா மனுஷரிடத்திலும் அன்பு கூறுகிற தேவனாயிருக்கிறார். தன்னுடைய பாவத்தின் நிமித்தம் மனுஷன் தேவனை விட்டு தூரமாய் போயிருக்கிறான் என்று அவர் கண்டபோது, அப்பொழுது மனுஷ ஜாதியின் இரட்சிப்புக்காக அவர் மிகுந்த ஒரு பெரிய திட்டத்தை உண்டு பண்ணினார். பாவ இரட்சிப்பின் திட்டம் என்று சொல்லும்படி அவர் தம்முடைய ஒரே பேறான குமாரன், அவரை நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் நாமத்திலே அறிந்திருக்கிறோம். அவரை இந்த உலகத்தில் அனுப்பினார். அவரை குறித்து பரலோகத்தில் இருக்கிற தூதர்கள் சாட்சி கொடுத்தார்கள். அவர்கள் கொடுத்த சாட்சி என்னவென்றால், தம்முடைய ஜனங்களை அவர்களுடைய பாவத்திலிருந்து ரட்சிப்பார் என்று. ஜனங்களின் பாவத்திலிருந்து அவர்களுக்கு ரட்சிப்பை கொடுக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அறிந்து கொள்ளும்படி தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக.